மயிலை சீனி வேங்கடசாமியின் வாழ்க்கை வரலாறு. பிறப்பு மற்றும் கல்வி. மயிலை சீனி வேங்கடசாமி சென்னை மயிலாப்பூரில் சீனிவாச நாயக்கர் தாயாரம்மாள் இணையாருக்கு டிசம்பர் 16, 1900 அன்று பிறந்தார். தந்தை சித்த மருத்துவர். மூத்த சகோதரர் சீனி கோவிந்தராஜன் தமிழாசிரியர். திருக்குறள், காமத்துப்பால் நாடகம், மயிலை நான்மணி மாலை போன்ற படைப்புகளை தந்தவர். அவரிடம் வேங்கடசாமி தமிழ் பயின்றார். பின் மகாவித்துவான் திருமயிலை சண்முகம் பிள்ளை, பண்டித சற்குணர் ஆகியோரிடம் தமிழ் இலக்கிய இலக்கணங்களை கற்றார். உயர்நிலை கல்வியை முடித்தவர். 1920இல் சென்னை கலைக்கல்லூரியில் ஓவியம் கற்பதற்காக சேர்ந்தார். ஓராண்டு பயின்றார். ஆனால் குடும்ப சூழல்களால் அதனை தொடர இயலவில்லை. பின் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் சேர்ந்து பயின்று பட்டம் பெற்றார். அவருடைய தனி வாழ்க்கை. மயிலை சீனி வேங்கடசாமி தன் 22வது அகவையில் தந்தையும் சகோதரரும் மறைந்ததால் குடும்ப பொறுப்பை ஏற்றார். மோட்டார் உதிரிபாகம் விற்கும் கடையில் எழுத்தாளராக பணிபுரிந்தார். பின் மயிலாப்பூரில் நகராண்மை கழகம் இடைநிலை பள்ளியில் ஆசிரியராக பணியில் சேர்ந்தார். இறுதி வரை ஆசிரியராகவே பணியாற்றி 16 டிசம்பர் 1955இல் பணி ஓய்வு பெற்றார். திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவருடைய இதழியல் வாழ்க்கை. 1925இல் நீதிக்கட்சி நடத்திய திராவிடன் நாளிதழில் பணிக்கு சேர்ந்தார். ஆசிரியர் குழுவில் இணைந்து சில காலம் பணியாற்றினார். லட்சுமி இதழில் பல்வேறு செய்திகளை தொகுத்து கட்டுரைகள் எழுதினார். ஈ.வே. ராமசாமி பெரியாரின் குடியரசு இதழுக்கு பல கட்டுரைகளை எழுதினார். தொடர்ந்து ஊழியன், ஆரம்பாசிரியன் போன்ற பல இதழ்களில் எழுதினார். அவரின் அரசியல் கொள்கை. மயிலை சீனி வேங்கடசாமி ஈ.வே. ராமசாமி பெரியாரின் சுயமரியாதை இயக்க ஈடுபாடும் பகுத்தறிவு பார்வையும் கொண்டவர். வேதம், புராணம், கடவுள், கோயில், விதி, வினை என்று சொல்லிக்கொண்டு நாளுக்கு நாள் முட்டாளாகப் போகிற வழக்கத்தை விட்டுவிட்டு எந்த விஷயத்தையும் பகுத்தறிவு கொண்டு ஆராயும்படி கேட்டுக்கொள்கிறேன். குடியரசு இதழில் அக்டோபர் 16, 1932 அன்று தன் பார்வையை பதிவு செய்துள்ளார். 1937-38இல் நடந்த முதல் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டார். அவரின் ஆய்வுகள். மயிலை சீனி வேங்கடசாமி வரலாற்று ஆய்வு, இலக்கிய வரலாற்று ஆய்வு என்னும் இரு தளங்களில் செயல்பட்டவர். தமிழ், வடமொழி, ஆங்கிலம், திராவிட மொழிகளில் நன்கு தேர்ச்சி பெற்றவர். ஊர்தோறும் சென்று கல்வெட்டு ஆய்வினை மேற்கொண்டார். சுயமாக பயின்று கல்வெட்டுக்களை படிக்கும் திறன் பெற்றார். கோலெழுத்து, கிரந்த எழுத்து, பல்லவர் எழுத்து, பிராமி எழுத்து என பல வகையான எழுத்து முறைகளை அறிந்தார். பழைய ஏட்டு சுவடிகளை முறையாக படிக்க கற்றார். தொன்மையான சாசனங்களை சேகரித்தார். மயிலை சீனி வேங்கடசாமி செந்தமிழ்ச் செல்வி, ஆராய்ச்சி, ஈழகேசரி, ஆனந்தபோதினி, சௌபாக்கியம், செந்தமிழ், திருக்கோயில், நண்பன், கல்வி, தமிழ்நாடு, தமிழ்ப்பொழில் போன்ற இதழ்களில் கட்டுரைகள் எழுதினார்.
வரலாற்றாய்வு. மயிலை சீனி வேங்கடசாமி தமிழக வரலாறு எழுதப்பட்டுக் கொண்டிருந்த தொடக்க காலத்தில் செயல்பட்ட அறிஞர். தொல்லியல் சான்றுகளையும் இலக்கிய சான்றுகளையும் இணைத்து வாசித்து தமிழ் வரலாற்றின் விடுபட்ட பகுதிகளை எழுதினார். மயிலை சீனி வேங்கடசாமியின் ஆய்வு காலம் மூன்றாக பிரிக்கத்தக்கது என்று வி. அரசு மயிலை சீனி வேங்கடசாமி இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசை நூலில் கூறுகிறார். வசதிக்காக நான்கு காலகட்டங்களாக பிரிக்கலாம். முதற் காலகட்டத்தில் முதன்மையாக இலக்கிய ஆய்வுகளையே செய்துள்ளார். அவை பெரும்பாலும் இலக்கியத்தில் கிறித்துவ, பௌத்த, சமண மதங்கள் ஆற்றிய பங்களிப்பு சார்ந்த ஆய்வுகள். இரண்டாம் காலகட்டத்தில் பல்லவர் கால வரலாற்றை கல்வெட்டுக்கள், நூல் செய்திகளின் அடிப்படையில் ஆய்வு செய்துள்ளார். இவை முறையான வரலாற்று ஆய்வுகள். கல்வெட்டு செய்திகளின் அடிப்படையில் மகேந்திரவர்மன், வாதாபி கொண்ட நரசிம்மவர்மன், மூன்றாம் நந்திவர்மன் ஆகிய வரலாற்று ஆய்வு நூல்களை எழுதினார். மூன்றாம் காலகட்டத்தில் மீண்டும் இலக்கிய வரலாற்று ஆய்வுகளை செய்தார். நான்காம் காலகட்டத்தில் மீண்டும் வரலாற்று ஆய்வுகளுக்கு மயிலை சீனி வேங்கடசாமி திரும்பினார். 1966இல் சென்னை பல்கலைக்கழகம் சொர்ணம்மாள் அறக்கட்டளை சொற்பொழிவை மயிலை சீனி வேங்கடசாமி நடத்தினார். அதை சென்னை பல்கலைக்கழக ஆய்விதழ் வெளியிட்டது. அதன் தொடர்ச்சியாக சங்க காலத்தில் இருந்த வெவ்வேறு நாடுகளைப் பற்றி ஆய்வு செய்து துளி நாட்டு வரலாறு, கொங்கு நாட்டு வரலாறு ஆகிய நூல்களையும், தமிழ் நாட்டு வரலாறு, சங்ககால அரசியல், களப்பிரர் ஆட்சியில் தமிழகம் ஆகிய நூல்களையும் எழுதினார். இலக்கிய வரலாற்றாய்வு. மயிலை சீனி வேங்கடசாமி தொடக்க காலம் முதலே இலக்கிய வரலாறு சார்ந்து ஆய்விதழ்களில் எழுதி வந்தார். இவருடைய ஆய்வு வாழ்க்கையின் முதற் காலகட்டத்தில் இலக்கியத்தில் மதங்களைப் பற்றிய ஆய்வுகளை செய்தார். மயிலை சீனி வேங்கடசாமி எழுதிய முதல் நூல் கிறித்துவமும் தமிழும். 1936இல் வெளியான இந்நூல் 1934இல் சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியில் தெ. பொ. மீனாட்சிசுந்தரம் பிள்ளை நடத்திய கருத்தரங்கில் ச. த. சற்குணம் ஆற்றிய உரையில் இருந்து தூண்டுகோல் கொண்டு எழுதப்பட்டது. மயிலை சீனி வேங்கடசாமியின் முதன்மையான கொடையாகக் கருதப்படுவது அவர் தமிழக வரலாற்றில் சமணம், பௌத்தம் ஆகியவை வகித்த பங்கை தொல்தமிழ் நூல் சான்றுகளைக் கொண்டு நிறுவியமைதான். அவர் 1940இல் எழுதிய பௌத்தமும் தமிழும் ஒரு முன்னோடி நூலாகக் கருதப்படுகிறது. தொடர்ந்து தம்மபத அர்த்த கதை என்னும் நூலில் இருந்து புத்தகோஷர் எழுதிய தம்மபதார்த்த கதா சில கதைகளையும் வேறு சில கதைகளையும் மொழியாக்கம் செய்து பௌத்த கதைகள் என்னும் நூலை 1952இல் வெளியிட்டார். 1956இல் கௌதம புத்தர் என்னும் புத்தர் வரலாற்று நூலை எழுதினார். 1960இல் புத்தர் ஜாதகக் கதைகள் என்னும் நூலை எழுதினார்.
மயிலை சீனி வேங்கடசாமி 1954இல் சமணமும் தமிழும் என்னும் நூலை எழுதினார். தொடர்ந்து காந்தர்வ தத்தையின் இசைத் திருமணம் என்னும் நூலில் சமணமும் தமிழும் என்னும் நூலை எழுதிக் கொண்டிருக்கும் செய்தியை பதிவு செய்திருந்தார். மகாபலிபுரத்து ஜைன சிற்பம் போன்ற நூல்களை எழுதினார். மயிலை சீனி வேங்கடசாமி தன் ஆய்வு வாழ்க்கையின் இரண்டாம் காலகட்டத்தில் மீண்டும் இலக்கிய வரலாற்றாராய்ச்சியில் ஈடுபட்டார். 1962 பிப்ரவரி மாதம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தமிழ்த் துறையில் 3 அறக்கட்டளை சொற்பொழிவுகளை நிகழ்த்தினார். இவை சங்ககால தமிழக வரலாற்றில் சில செய்திகள் என்ற பெயரில் நூலாக அண்ணாமலை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டன. அதன்பின் சங்ககால மன்னர்கள், களப்பிரர்கள் குறித்தும் பண்டைய எழுத்துருவங்கள் குறித்தும் ஆய்வுகளை மேற்கொண்டார். பழங்கால தமிழர் வணிகம், சங்க காலத்து பிராமி கல்வெட்டெழுத்துக்கள் ஆகிய நூல்கள் இக்காலத்தில் வெளிவந்தன. இவர் வாங்கிய விருதுகள்: 1961இல் தனது மணி விழாவில் ஆராய்ச்சி பேரறிஞர் என்ற பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டார். 1961இல் தமிழ் எழுத்தாளர் சங்கம் கேடயம் வழங்கி சிறப்பித்தது. 1980இல் மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம் தமிழ்ப் பேரவை செம்மல் பட்டம் வழங்கி பாராட்டியது. மயிலை சீனி வேங்கடசாமியின் மறைவு. மயிலை சீனி வேங்கடசாமி ஜூலை 8, 1980இல் தனது 80ஆம் வயதில் காலமானார்.